நயன்தாராவுடனான முத்த போட்டோ விருப்பம் இல்லாமல் தொட்டதில்லை சிம்பு பேட்டி. tamil cinema வில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான சிலம்பரசன் தற்போது முன்னணி நடிகராக வலம் வருகிறார். சிம்பு என்றாலே சர்ச்சை, காதல், கிசுகிசு என அவரை பற்றி வராத செய்திகளே இல்லை. இனி சிம்பு அவ்வளவுதான், சினிமா வாழ்க்கை முடிந்து விட்டது என அனைவரும் நினைத்த நேரத்தில் அதிலிருந்து மீண்டும் கம்பேக் கொடுத்து கலக்கி வருகிறார் சிம்பு. ஜெயா டிவிக்கு சிம்பு அளித்த பழைய பேட்டி ஒன்று தற்போது இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அதில் சினிமாக்குள் நான் எப்படி வந்தேன் என்று தெரியவில்லை, எப்படி நடித்தேன் என்றும் தெரியவில்லை. அப்பா எப்போதுமே சினிமாவை பற்றி தான் பேசிக்கொண்டே இருப்பார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அம்மா நல்லா படிக்க வேண்டும் என நினைப்பார்கள். இதனால் அப்பாவிடமும் நிறைய அடி வாங்கியிருக்கிறேன், அம்மாவிடமும் நிறைய அடி வாங்கியிருக்கிறேன். நான் வாங்கிய அடி போல யாரும் அடி வாங்கியிருக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்ல, எந்த பெண்ணோடு நான் பேசினாலும் அம்மா அடிப்பார்கள். அதுவும் பெல்ட்டால் பயங்கரமா அடி விழும். படப்பிடிப்பு தளத்தில் கூட நான் எந்த பெண்ணிடமும் அமர்ந்து பேசியது கிடையாது. காதல் என்பது மிகவும் ஒரு அற்புதமான, ஒரு அழகான, ஒரு உன்னதமான விஷயம். காதலுக்காக, அந்த அன்புக்காக பிச்சைக்காரன் போல இருந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் பல தோல்வி, ஏமாற்றம் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். ஆனா காதல் என்னை ஏமாற்றவில்லை. நான் காதலித்தவர்கள் தான் என்னை ஏமாற்றி விட்டார்கள். ஏமாறுவேன் என்று தெரிந்தும் நான் ஏமாந்தேன். இதுவரை என் கேர்ள் ஃப்ரெண்ட் மீது எந்த விதமான குற்றச்சாட்டையும் நான் கூறியதே இல்லை. ஏனென்றால் அந்த ஏமாற்றங்கள் தான் என் மனத்தையும் என்னையும் பக்குவமாக்கியது. அவர்கள்தான் என்றார். நயன்தாராவுடன் முத்த போட்டோ. தொடர்ந்து பேசிய சிம்பு, என்னை பற்றி பல விமர்சனங்கள் வந்திருக்கு. ஆனா அதற்கெல்லாம் நான் வருத்தப்பட்டதில்லை. ஆனா நயன்தாராவிற்கும் அதாவது நயன்தாராவிற்கு முத்தம் கொடுப்பது போல வந்த போட்டோ லீக்கான போது வருத்தப்பட்டேன். நானும் நயன்தாராவும் முத்தம் கொடுப்பது போன்ற புகைப்படம் வந்திருப்பதாக சொன்னபோது படத்தில் உள்ள முத்த காட்சியாக இருக்கும் என நினைத்தேன். ஆனால் துபாய்க்கு சென்றிருக்கும் போது ஒரு புது கேமரா மற்றும் லேப்டாப் வாங்கியிருந்தோம். அந்த கேமராவை காலையில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கும் போது கேஷுவலாக எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் அது. ஒரு பர்சனலான மொமெண்ட் அது வெளிவந்ததை நினைத்து வருத்தப்பட்டேன். தொடர்ந்து செக்ஸ் கல்வி குறித்த கேள்விக்கு பதிலளித்த சிம்பு, அது குழந்தைகளுக்கு தேவையான ஒன்றுதான். என் பையன் எந்த பெண்ணை குழந்தையும் தவறான நோக்கத்தோடு தொடமாட்டான். அப்படி தொட்டால் அதற்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று ஒவ்வொரு அம்மாவுமே சொல்ல வேண்டும். இன்று யார் வேண்டுமானாலும் என்னை பற்றி எது வேண்டுமானாலும் சொல்லலாம். சிம்பு ஒரு பிளேபாய், சிம்புவிற்கு அத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் நான் ஒரு ஒரு பெண்ணையுமே விருப்பம் இல்லாமல் தொட்டது இல்லை. இதை நான் சத்தியம் செய்து சொல்வேன் என்றார். சிம்புவின் அந்த பழைய பேட்டி இணையத்துல வைரலாகி வருகிறது.